நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு live போடுறோம். இதை ஃபஸ்ட் லைவ்னால் இது வந்து ஒரு test live, சரியா? live எப்படி போகுதுங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஒரு test live போடுறோம். நம்ம லைவில் இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து நிறைய ஃபிஷிங் வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் போய் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்துறை மீனவனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா கரெக்டாக திருச்செந்தூர்லேருந்து காயல்பட்டினம் போகிற ரூட் இருக்கு இல்லையா, அது காயல்பட்டினம், அது காயல்பட்டினம் ஊர் தான். காயல்பட்டினத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், அதாவது காயல்பட்டினம் நகராட்சிக்குள்ளே தான் அந்த கொம்புத்துறை மீனவ கிராமம் வரும். அந்த மீனவ கிராமத்தில் பொதுவாகவே எப்படின்னா தூண்டில போட்டு தான் மீன் பிடிப்பாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஃபுல்லாக எப்படின்னா நிறைய பேர் வலை வச்சு யூஸ் பண்ணுவாங்க, வலை வச்சு மீன் பிடிப்பாங்க. அப்புறம் சுருக்கு மடி, அப்புறம் நிறைய விதமான இது மீன்பிடி அந்த சாதனங்கள்லாம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து தூண்டில் மீன், தூண்டில் மீன் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. தூண்டில் மீன்னா நம்ம வந்து எப்போ தொழிலுக்கு போவோம், எப்போ தொழிலுக்கு வருவோம்னா காலையில் நம்ம வந்து இப்போ நம்ம சீலா மீனுக்கு தொ தொழிலுக்கு போகிறோம் வைங்களேன். இப்போ சீலா மீன் தொழில் போகிறதா இருந்தால் நம்ம வந்து இப்போது நைட்டு ஒரு மணிக்கே நம்ம தொழிலுக்கு போயிடுவோம். தொழில் போயிட்டு விடிய காலம் ஒரு நாலு மணிக்கு அந்த இடத்துல போய் நான் சேர்ந்துருவோம். ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் போய் சேர்ந்தோடனே அங்கே வந்து நம்ம இறைக்காக அந்த நாச்சிலாம் சொல்லுவோம். நாச்சிலானா இங்கே வந்து நாச்சிலாம் சொல்லுவோம். மற்ற ஊர்களில் வந்து ஊளி மீன் இருக்கு இல்லையா, மாவுளா ஊளி மீன் சொல்லுவாங்க. அந்த ஊளி மீனில் சின்ன மீன், அதாவது நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சைஸில் அந்த மீனை பிடிச்சி நம்ம என்ன செய்வோம்னா அதை அப்படியே உயிரோட அந்த ஒரு தொட்டி மருண்டு அந்த தொட்டிக்குள்ளே நம்ம போட்டு வச்சுக்கிடுவோம். அந்த தொட்டி கீழே வந்து ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் தண்ணி உள்ளேயும் போகும் வெளியேயும் வரும். அந்த தொட்டிக்குள்ளே நம்ம உயிரோட மீனை போட்டு வச்சுக்கிடுவோம். போட்டு வச்சுட்டு அந்த ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த நேரத்தில் வந்து அந்த மீனை உயிரோட முதுகில் கொழுவி நம்ம இறையா நம்ம உயிரோட ஓட விடுவோம். உயிரோட ஓட வரோம். அந்த மீனை நம்ம உயிரோட விடும்போது என்ன என்ன செய்யும் அந்த அந்த சீலா மீன் வந்து அந்த மீன் மறுநாள் நாலு மணிக்கு நம்ம வந்த உடனே மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மக்களே. ரொம்ப வந்து தண்ணிக்குள்ளே கிடக்கும் ரொம்ப நேரம். அதாவது ஒரு தண்ணிக்குள்ளே இந்த வலை கிடக்கும். வலை தண்ணிக்குள்ளே கிடக்கும் போது அந்த மீன் என்ன ஆகுன்னா அந்த மீன் மீனில் மீன் உடம்புல உள்ள அந்த ரத்தம் எல்லாமே அந்த கடல் தண்ணியோட கரைஞ்சி போயிடும். கரைஞ்சி போனதுக்கப்புறம் அந்த மீன் மீனில் உள்ள அந்த டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். நம்ம தூண்டில் மீனை பொறுத்தளவு நம்ம பிடிச்ச உடனே நம்ம ஐஸில் வைக்கிறதுனால அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டியான அந்த மீன் வந்து தூண்டில் மீன் தான். அந்த தூண்டில் மீன் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கேயுமே கிடைக்காது. கன்னியாகுமரியில் கிடைக்கும், அப்புறம் நாகப்பட்டினம், ராமேஸ்வரம் அந்த இடத்துல கிடைக்கும். நம்ம ஏரியாவில் தூண்டில் மீன்னாலே நம்ம கொம்புத்துறை தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த கொம்புத்துறை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக திருச்செந்தூர், திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் காயல்பட்டினம், காயல்பட்டினத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் நம்ம கொம்புத்துறை மீனவ கிராமம் இருக்கும். அங்கே வந்து ஃபுல்லாகவே தூண்டில் தொழில் தான். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம கொம்புத்துறை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நம்ம இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் லைவ் போடுறோம். லைவ் எப்படி இருந்துச்சு, லைவுடைய குவாலிட்டி எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பதினோரு பேர் பார்க்குறீங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பொதுவாகவே எப்படின்னா தூண்டில் மீன் வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மற்ற சுருக்கு மடியிலையும் அப்புறம் பெரிய பெரிய லாஞ்சில் வர்ற மீன்களை விட இந்த தூண்டில் மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம பிடிக்கிற வந்து காலையில் பிடிக்கிற மீனை வந்து உடனே நம்ம ஐஸில் வச்சு கா சாயந்தரம் நம்ம ஏலக்கடையில் கே ஏலக்கடையில் போடும்போது மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் இருக்கும் மக்களே. நம்ம கொம்புத்துறை அந்த ஊரை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். மீன் மீனனுடைய அந்த வாழ்வியல் முறையும் மீன்பிடி அந்த முறையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சேனல்லையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கூகுளையும் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம ஊரை பற்றி முழு விவரமும் அதில் இருக்கும். நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்துறை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இருபது பேர் பார்க்குறீங்க நம்ம வீடியோவை. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம், சரியா? இது ஒரு test live தான். நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு ஒரு லைவ் போடுவோம் மக்களே. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போடுவோம். இது ஒரு test live தான், சரியா மக்களே? நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள். ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க மக்களே. ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும், சரியா மக்களே? பாருங்கள், நம்ம வந்து இப்போ எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுமா? நம்ம வழக்கமாக தூண்டில் போட்ட இடத்துல நம்ம இருக்கோம். அதாவது நம்ம வாவோஜியா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இடம் இருக்குது. ரொம்ப சூப்பரான இடம். நல்ல மீன் பிடிக்கிற ஸ்பாட் இது. இந்த ஸ்பாட்டை காட்டுறேன். பனைமரம் உள்ள இடம் தான். இந்த இடத்துல வந்து எல்லாமே ஃபுல்லாகவே காடுகளை அழிச்சிட்டு இதில் வந்து இப்போது லேண்ட் பிஸ்னஸ்க்காக லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ ஒரு மோசமான நிலைமை மக்களே. கடல்ல இருந்து ஒரு இருபது மீட்டர், அதாவது இருபது மீட்டர் தான் இருக்கும் அந்த இடத்த லேண்டை போட்டிருக்காங்க. இப்போ வந்து சரியான நேரத்தில் வந்து கடல் உள்வாங்கி உள்ளே வருது. அந்த உள்வாங்கி வரும்போது என்ன ஆகுன்னா, கடல் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. கடல் ஓரத்தில் வாழ்கிற மக்களும் சரி சரி. அப்புறம் இதில் வந்து தோட்டம் துறவு வச்சுருக்கிற மக்களும் ரொம்ப அது இது வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இதில் வந்து லேண்டு வாங்கி நம்ம வீடு கட்டினா ரொம்ப வேஸ்ட்டு. கடல்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அறநூறு மீட்டருக்கு உள்ளே நம்ம வீடு கட்டினா நம்ம ரொம்ப சேஃப்டி. ஏன்னா ஃபிஷரிங் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஃபிஷரிங் டிபார்ட்மெண்ட்டும் கடலோர காவல்படை அந்த துறையும் என்ன சொல்லுதுன்னா, கடல்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து வீடு கட்டுங்க. எல்லா கடற்கரை கிராமத்துக்குள்ளையும் நம்ம பார்த்தோம்னா கடல்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்கு தான் இருக்குது அதில் வீடு. அந்த வீடுகளுக்கு வந்து அரசாங்கம் பெர்மிஷன் கொடுக்கும் கட்டுறதுக்கு. ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கான அந்த அந்த அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு உறுதித்தன்மை அதை கொடுக்காது. ஏன்னா முன்ன முன்ன சுனாமி இதே மாதிரி பேரலைகள் வந்து இந்த வீடுகளை நாசம் பண்ணிட்டுனா அரசாங்கம் வந்து அவங்க தரப்புல கொடுக்கக்கூடிய அந்த அந்த இழப்பீடை வந்து கொடுக்காது. அதனால தான் நீங்கள் கடல் ஓரத்தில் நீங்கள் வீடு கட்டாதீங்கன்னு சொல்லி சொல்கிற காரணம் அதுதான். வீடு கட்டலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அரசாங்கத்திலேருந்து அவங்க தரப்புல தரக்கூடிய அந்த அந்த நிதி உதவிங்கிறது வராது. மழை வெள்ளத்தாலேயோ அதுக்கப்புறம் கடல் வெள்ளத்தாலேயோ பாதிக்கப்பட்டால் அது வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம வீடியோஸ் தான் லைக் பண்ணுங்க மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லவா? சொல்லுங்க நண்பா, சொல்லு. ஏன்னா சரியான காற்றா இருக்குது, அதனால் சவுண்டு எப்படி கேட்குதுன்னு தெரில எனக்கு. பத்து நிமிஷம் வீடியோ போயிட்டு மக்களே. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு நம்ம சேனலில் அடுத்த லைவ் வரும். பதிமூணு பேர் பார்த்துருக்கீங்க, அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இனி வரும் காலங்களில் அழகான வீடியோலாம் போடுவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம கனவா தொழில் போ போயிட்டுருக்கனால, கனவா அந்த மீன் பிடிக்கிற தொழில் தான் போயிட்டுருக்கனால கனவா அந்த சீசனில் ஃபஸ்ட் லைவ்னால குழம்புது. இப்போ வந்து கனவா தொழில் போயிருக்கனால மக்களே, இப்போ அதை அதை தான் நம்ம அதிகமாக வீடியோ எடுத்து போட முடியும். அடுத்த மாதம் இது ஆடி காற்று ஆரம்பிச்சதுனால இப்போ ரொம்ப அதிகமான காற்றுனால இப்போ அதிகமான மீனவர்கள் வந்து கடலுக்கு யாரும் போக மாட்டேங்கிறாங்க. அதாவது ஐம்பது வெள்ளம் எண்பது போட்டு போக போக வேண்டிய இந்த நேரத்தில் பதினஞ்சு போட்டு பத்து போட்டு தான் தொழிலுக்கே போகுது. ஏன்னா தொழில் ரொம்ப சுருக்கம், சரியான காற்று, கரையிலேயே போல காற்று அடிக்கும்போது ஆழ்கடலில் வந்து பயங்கரமான காற்று அடிக்கும். ஏன்னா நம்ம வந்து தொழில் பண்ணுறது எல்லாமே ஆழ்கடல் தொழில் தான். அதாவது முப்பது நாற்பது மைலுக்கு தாண்டி தான் நம்ம வந்து மீன் பிடிப்போம். நம்ம மீன் பிடிக்கும்போது வந்து அந்த இடங்களே தெரியாது. அதாவது எப்படின்னா அந்த கரையே தெரியாது மக்கள், எல்லாமே மறைஞ்சிடும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம உடன்குடி பக்கத்தில் ஒரு பவர் பிளான்ட் கட்டுறாங்க. அந்த பவர் பிளானுடைய டவர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த டவர் எல்லாம் மறைஞ்சிரும். அது பெருசாக முருகன் கோயிலும் கடலுக்குள்ளே போன மாதிரி ஃபுல்லாகவே மறைஞ்சிரும். இந்த அளவுக்கு நம்ம ஆழ்கடலில் ஆழ்கடலில் போய் தொழில் பார்க்கறதுனால இன்னைக்கு எதுக்கு போகலைன்னா, இன்னைக்கு வந்து நமக்கு போதுமான மண்ணெண்ணெய் இல்லை, மண்ணெண்ணெய் பெட்ரோல் இல்லாதனால இன்னைக்கு கடலுக்கு போகல மக்களே. திங்கக்கிழமை கண்டிப்பாக நம்ம கடலுக்கு போவோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம சேனலில் ஒரு லைவ் வரும், அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம கொம்புத்துறை மீனவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும், ரொம்ப சூப்பரான வீடியோலாம் இருக்கும். பழைய வீடியோவே பாருங்கள். அதில் வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் போட்ட வீடியோவில் வந்து கேர மீன் பிடிக்கிறது, பெரிய பெரிய பாறை மீன் பிடிக்கிறது வீடியோலாம் போட்டிருக்கோம் மக்களே. அதை போய் விசிட் பண்ணி பாருங்கள். சாவல் ஹமீத் அஃபிஷியல் சொல்லி ஒரு நண்பர் போட்டிருக்காரு. சவுண்டு வந்துட்டு இருக்கு பாய், இல்லை பாய் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வந்துட்டு இருக்கு, மேலே நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வந்துட்டே இருக்கு. அதனால் கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குதுன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க, அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க மக்களே. வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். நாளை காலைல பத்து மணிக்கு நம்ம அடுத்த லைவ்ல சந்திப்போம் மக்களே. பாய் மக்களே.